ஆட்சி அலங்கோல ஆட்சி, விடியல் அரசு இல்லை, விடியாத அரசு.
பதிலடி சது பது சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
உங்க பேரு?
பேரு
நீங்க புதுசா கட்சி தலைவர்.
கட்சி தலைவர் வந்து எடப்பாடி. உங்களுக்கே தெரியும், இந்த 4.5 ஆட்சி காலத்துல இங்க என்ன நடக்குது? 20 24 மணி நேரம் பதில் கிடைக்கல. 4 டைம் கரண்ட் ஏற்றிட்டாங்க, 50% சொத்து வரி ஏற்றிட்டாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா தமிழ்நாட்டுல 4 பேருக்கு கொலை, அதாவது சராசரியா மற்றபடி தெரியாத அளவு நடக்குது. ஆட்சி அலங்கோல ஆட்சி, விடியல் அரசு இல்லை, விடியாத அரசு. இந்த ஆட்சி மாறலாம், மக்கள் இருப்பாங்க இல்லை.
இது வந்து நம்ம 26ல இந்த கோரிக்கை
இது வரவே கூடாதுங்கிறத என்னோட கோரிக்கையா.
யார் வந்தாலும் நீங்க கேட்பீங்க.
யார் வந்தா என்ன, தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைதி வேணும். சட்ட ஒழுங்கு ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒரு முதலமைச்சர் கையில தான் ஒரு காவல்துறை உளவுத்துறை இருக்குது. அதை வந்து சரியா பண்ணினாவே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆகாது இல்லையா? அதாவது நீங்க பின்னாடி உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். போன 4 வருஷமா இந்த மாதிரி எடப்பாடி ஆட்சி செஞ்சேன். அப்ப சட்டம் ஒழுங்கு எவ்வளவு இருந்துச்சு. மக்கள் பொது பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை அந்தந்த இடத்துல சில சில வர்றது நியாயம்தான் இருக்கும், குறைகள் இருக்காது, எல்லா ஆட்சியிலையும் இருக்கும். சட்டம் ஒழுங்கு கண்டு சின்ன குழந்தையிலிருந்து வயசான பெண்கள் வரைக்கும் இன்னைக்கு ரோட்டுல தனியா நடக்க முடியுமா? பாதுகாப்புங்கிறது கேள்விக்குரியது.
புதுசா விஜய் வந்திருக்காருல்ல, அவர்
இல்ல, அவரு வரலாம், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆரம்பிச்சோடனே எவ்வளவு பெரிய ஆப்பு வச்சாங்கன்னு கரூர்ல நம்ம நிறைய பேர் தமிழ்நாடே பார்த்துருக்கோம். அதெல்லாம் பேஸ் பண்ணணும். அது நான் நாளைக்கு தீர்ப்பு நினைக்கிறேன். உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு. மகேஸ்வரி சார் நல்லா டீசெண்டாக நல்லா நிறைய கொஸ்டின் கேட்டாரு. அவர் தான் நீதியரசராக இருக்கிறாரு. நல்ல தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு ஆரம்ப கட்டம் ஒரு சோதனை கொடுத்து பார்த்துருக்காங்க. முயற்சி வெற்றி தோல்வியா.
எடப்பாடியோட கூட்டத்தில் இப்ப டிவிகே கொடி பறக்குது, அதை பத்தி.
இல்ல இல்ல, அதாவது அவர் தொண்டர்கள் விருப்பம். நான் விஜய் அவர்கள் சார் என்ன நினைக்கிறாருங்கள, எனக்கு என்ன பொறுத்தவரைக்கும்னா இது வந்து இணைஞ்சு நின்றாங்கன்னா ஒரு நல்ல அரசாங்கத்தை தரலாம் எதிர்பார்க்கலாம். தனிச்சு நின்றால் எப்படி சொல்றேன்னா, எல்லாம் ஓட்டு வாங்கி இல்லை. எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஆள் கட்சியா இருந்தாலும் சரி, எதிர் கட்சியா இருந்தாலும், புதுசா இருந்தாலும், சீமானா இருந்தாலும், திருமாவளவனா இருந்தாலும் அது நடக்க போறது இல்லை. கூட்டணி சேர்ந்தா இவரோட நாளைக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ புதுசா இத்தனை தமிழ்நாட்டு அரசியல் இத்தனை வருஷம் இல்லாத மாதிரி ஆட்சியில பங்குன்னு எல்லா கட்சியும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் அந்த கோரிக்கையோ அந்த விவாதமோ எந்த அந்த காலத்துல இருந்து அண்ணாதுரை காலத்துல இருந்து கடைசியா கருணாநிதி ஜெயலலிதா காலத்திலேயும் ஆட்சியில பங்கு வந்து யாருக்குமே கொடுக்கல எந்த அரசியல் தலைவரும். இப்ப இந்த புது கோரிக்கையா வந்திருக்குது. அதை ஆரம்பிச்சு வச்சது விஜய். அது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த கூட்டணி சேர்ந்தால் இவரோட இந்த அரசியல் பயணம் அப்படியே தொடரும். என்னோட கருத்து.
சரி, இதை குறித்து அரசு தலைவர் எப்படி தமிழ்
சீமான் நல்லவன் தானே.
சரி, சரி.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.